Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவான பியோர் Viscose Georgette collection. ரொம்ப ஃபேபுலஸான மெட்டீரியல், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மெட்டீரியல், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். Easy to pleat, easy to carry. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கேன். கான்ட்ராஸ்ட்லேயும் கொண்டு வந்திருக்கேன், செல்ஃப் கலர்லேயும் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் இந்த கேட்டலாகோட ஃபஸ்ட் கலர் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு creamish white with purple shade, ரொம்ப அழகான ஒரு பார்டர். ஸோ இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பார்டர் வரும் உங்களுக்கு, கீழே மட்டும்தான் கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும். மேலே வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் செல்ஃப் கலர்லேயே கொடுத்துருப்போம். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஸ்டன்னிங்கான ஒரு கலெக்ஷன். செகண்ட் கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய க்ரீமிஷ் ஒயிட் வித் ஒரு மாதிரி ரெட்டிஷ் பிங்க் கலர் பார்டர், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது இந்த பார்டர். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு ஃபேன்சி டிசைன் கொடுத்துருக்கோம். அண்ட் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜிக்ஸாக் பேட்டர்னில் வரும். ரொம்ப அழகான ஒரு வீவிங். இது எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது. ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிரிண்ட்டு மாதிரி இருக்கும், பட் இது எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது. எல்லாமே ஜரி வீவிங் சாரீ. ரொம்ப ரொம்ப ஃபேபுலஸாக இருக்கக்கூடிய ஒரு amazing collection, just wow collection சொல்லலாம். இந்த சாரியை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணிக்கும் போது உங்களுக்கு கட்டியிருக்க ஒரு ஃபீலே தெரியாது. Because அந்த அளவுக்கு ஒரு லைட் வெயிட்டான சாரீ, ஸ்மூத்தான ஒரு சாரீ, உங்களுக்கு வந்து பாடியை ஒரு மாதிரி கூலாக்கக்கூடிய ஒரு சாரீ. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷனும் உங்களை ரொம்ப எக்ஸலண்ட்டாக காட்டக்கூடிய ஒரு அமேசிங்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ப்ரீமியம் Viscose Georgette saree. இந்த சாரீக்கு உங்களுக்கு என்ன கலர் பார்டர் வருதோ அந்த கலர் பார்டர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே செம்ம அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, ரொம்ப எலகண்ட்டான ஒரு கலெக்ஷன். அண்ட் the best ப்ரைஸ்லேயும் கொடுக்க போகிறேன், மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு எல்லோ. ஸோ இந்த எல்லோக்கு ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு பார்டர், செம்ம ப்ரிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஒரு பொட்டிக்கில் போய் வாங்கினீங்க அப்படின்னா மினிமம் 2000 கீழே உங்களுக்கு செல் பண்ணவே மாட்டாங்க. Because இது எல்லாமே செலிப்ரிட்டி இன்ஸ்பைர்ட் கலெக்ஷன். ஸோ இந்த கேட்டலாகில் கான்ட்ராஸ்ட் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கலர் பேட்டர்னும் இருக்குது. ஸோ எனக்கு கான்ட்ராஸ்ட் பிடிக்காது, எனக்கு செல்ஃப் கலரில் தான் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி கலர்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே செல்ஃப் கலர் பேட்டர்னில் வரும். பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஜரி வீவிங்லேயே ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு செல்ஃப் கலரில் தான் வரும். ஸோ இந்த அழகான ஒரு ப்ரீமியம் பியூர் Viscose Georgette சாரீஸோட price just for 1200, free shipping all over India. Export quality material, miss பண்ணாதீங்க. செம்ம ஸ்டன்னிங்காக இருப்பீங்க. அண்ட் இந்த சாரீ எல்லாம் குண்டாக இருக்கவங்களும் ரொம்ப ஒல்லியாக தெரிவிங்க. எவ்வளோ வேணாலும் இந்த சாரீ இழுத்து கட்டலாம். ரொம்ப ரொம்ப ஒல்லியாக காட்டக்கூடிய ஒரு அமேசிங்கான collection, just for 1200, free shipping all over India. Miss பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க.